Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் வாயில போட்டதும் கரையிற மாதிரி நல்லா பூ போல் சாஃப்டாக இருக்கக்கூடிய பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாங்க. இந்த பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் நான் இன்றைக்கி எடுத்திருக்க கப் வந்து கால் லிட்டர் அளவுடைய கப் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். இந்த கப்பில் ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெயோடைய வாசனை பிடிக்கும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்கும் போது அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்படி பரவலாக வந்து இந்த தண்ணியில் இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. அரிசி மாவை கொட்டி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டி எதுவும் கட்டாதுங்க. தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் சேர்க்கும்போது கட்டி எதுவும் கட்டாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த தண்ணி எல்லாத்தையும் அரிசி மாவு நல்லா இழுத்துரும். ஒரு கப் மாவுக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணின்றது சரியாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். நீங்கள் கடைகளில் கொழுக்கட்டை மாவுன்னு வாங்குறீங்க அப்படின்னா டைரெக்டாக அதையே பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இது நல்லா கொஞ்சம் சூடு ஆறி வரட்டும். கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எடுத்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு மூடி போட்டு இறக்கி வச்சுருங்க. இது நல்லா கொஞ்சம் சூடு ஆறி வந்ததும் கையில் வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுட்டு இதில் வந்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்க போகிறோம். இதே மெத்தட் தாங்க நம்ம அம்மணி கொழுக்கட்டை செய்கிறதுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறி இருக்குது. கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. கையில் ஒட்டாது. சப்போஸ் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவி இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி கட்டாமல் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக இப்படி ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு உருட்டி எடுத்துக்கோங்க. சின்ன உருண்டைகளாக குட்டி குட்டியாகவும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மீடியம் சைஸ்லேயும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டைகளோ அல்லது நீள நீளமாக கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த பால் கொழுக்கட்டைக்கு நம்மளுக்கு எந்த ஷேப்பில் போட்டாலும் நல்லா வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாக கூட தேய்ச்சி போட்டுக்கலாம். இப்போ எடுத்திருக்க மாவில் இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்தாச்சு. ஒரு இட்லி தட்டில் லேசாக எண்ணெய் தடவி இந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சே நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ போட்டுக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்ல பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கூட கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு பால் கொழுக்கட்டை நல்லா திக்காக வரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இதுவும் நல்லா வந்து வெந்துருச்சு. வெல்லம் நல்லா கொதித்து வரும்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த கொழுக்கட்டைகளை இதில் போட்டுடலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை பயன்படுத்தியிருக்கேங்க. நீங்கள் வெல்லம் எடுக்கிறதா இருந்தால் வெள்ளை தண்ணியை கரை நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா இது கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் பால் எடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் பால் வந்து சேர்க்க முடியல அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலே சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான தேங்காய் பால் முதல் பாலும் ரெண்டாவது பாலும் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு இதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூடவே நம்ம அரிசி மாவை கலந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு சரியாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு ஏலக்காயை நல்லா பொடிச்சு இதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு நாலு பாதாமை நல்லா துருவி இந்த மாதிரி சேர்த்துடலாம். இது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும்போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நல்லா சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம செஞ்சது தாராளமாக நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அரிசி மாவு கலந்து நீங்கள் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான். இந்த பால் கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த தேங்காய் பாலே போதுமான அளவுக்கு இருக்கும். இதே மெத்தடில் இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.